வணக்கம் நண்பர்களே, மறுபடியும் அதே நெல்லிக்காய் மரம் தான். மனசே போக மாட்டேங்குது. நெல்லிக்காய் மரத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. ஏன்னா பாருங்கள், காய் எப்படி கிடக்குன்னு பாருங்கள். நம்ம திராட்சை பழத்தில் தொங்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் மரத்தோட கிளை. கிளையில் ஒவ்வொரு க சின்ன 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 கிளை, அதில் அஞ்சு ஆறு காய் ஏழு காய் அப்படியே பாருங்கள் எப்படி. இன்னும் யாரும் பார்க்கலையாட்டுக்கு. ஆனால் இது ஒரு சின்ன காட்டில் தான் இருக்குது. யாரும் இன்னும் மக்கள்கள் யாரும் பார்க்கல. பார்த்தாங்கன்னா பிடிங்கிட்டு போயிடுவாங்க. நல்லாயிருக்கு, நல்லா பழுத்துருக்கு. காய் அருமையாக காய்ச்சிருக்கு பாருங்கள். நீங்கள் இந்த திராட்சை தோட்டம் இதை பார்த்தா அந்த திராட்சை தோட்டம் தான் ஞாபகத்துக்கு வருது. நல்லா அருமையாக இருக்குது. நெல்லிக்காயில் நிறையா சக்திகள் இருக்குது. அதனால் ஊறுகாய் போட்டு யாரும் சாப்பிடாதீங்க, அப்படியே கடித்து சாப்பிடுங்க. அதுதான் உடம்புக்கு நல்லது. ஜாமு அந்த சர்க்கரை தடவி சர்க்கரையில் வே சர்க்கரை பாகு போட்டு வேக வச்சு சாப்பிட்றாதீங்க. முடி கருப்பாக வளர்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் பொடியை செ பொடி செஞ்சு நம்ம தலையில் தேய்ச்சிக்கலாம். ஆனால் அது கூட சேர்ந்து இந்த செ செம்பருத்தி, கருவேப்பிலை அதெல்லாம் சேர்த்து ஆட் பண்ணி இந்த நெல்லிக்காய் பொடியும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரும்பு முடி நல்லா கருமையாக வளரும்பாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நெல்லிக்காய், அரை நெல்லிக்காய், நாட்டு நெல்லிக்காய் எல்லாம் விட்டமின் சி அதிகமாக இருக்கும். சாப்பிடுங்க.